இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எதற்கும் அஞ்சாது துணிந்து பயணிப்பதற்கான ஒரு அழைப்பு இன்றைய இறை வார்த்தை வழியாக நமக்கு தரப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் வாழ்ந்தபோது நன்மைகளை மட்டும் மற்றவர்களுக்கு செய்தார். இயேசுவின் செய்கின்ற அந்த நன்மைத்தனங்களை ஏற்றுக்கொள்ள இயலாத சுயநலம் கொண்ட பல மனிதர்கள் இந்த இயேசுவை அழிப்பதற்கான வழிகளை தேடினார்கள். இத்தகைய மனிதர்களுக்கு மத்தியிலும் கூட இவர்களை கண்டு அஞ்சாமல் இன்னும் ஆற்றலோடும் துணிவோடும் ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை எடுத்துரைப்பவராக இயேசு தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். இந்த இயேசுவை பின்பற்றுகின்ற நீங்களும் நானும் இந்த ஆண்டவர் இயேசுவை போல நமது வாழ்வையும் துணிச்சல் மிக்க ஒரு வாழ்வாக அமைத்து கொள்ள அழைக்கப்படுகிறது. இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடமும் இதுவாகவே அமைகிறது. எவருக்கும் அஞ்சாமல் ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சுபவராக தன் சொல்லையும் செயலையும் அமைத்து கொண்ட அந்த இயேசுவை இதயத்தில் இருத்தி நாமும் நமது சொல்லாலும் செயலாலும் ஆண்டவருக்கு சான்று பகர்கின்ற மனிதர்களாக இந்த அகிலத்தில் வாழ்வதற்கு துணிவு பெற்றவர்களாக இருக்க இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.